ஹாய் மக்களே, எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் நம்ம எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னா வந்துட்டு குவாந்தானில் தஞ்சோங் லம்பூர் டிஎம்ஜி மாலுக்கு பின்னால் ஏ ஒன் ஐசா மாஜு அந்த கடைக்கு நம்ம வந்திருக்கிறோம். இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னா மீன் மண்டை வந்து ஸ்பெஷலு. அந்த மீன் வாங்க எப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஹாய் மக்களே, நீங்கள் நம்ம என்ன ஸ்பெஷலாக நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னா மீன் மண்டை வந்து வாங்கி சமைக்க போகிறோம். எங்கே அப்படின்னா ஏ ஒன் ஆயிஷா மாஜு தஞ்சம் லம்பூர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடையில் இப்போ அண்ணன் தான் வந்து சமையல் செய்கிறாப்புல, மீன் மண்டை குழம்பு வைக்கிறாப்புல. அண்ணன் உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
என் பேர் சுபேர் அலி. சாத்தான்குளம் சாத்தான்குளம் சாத்தான்குளம்.
சுபேர் அலி. எந்த ஊருண்ணே? சாத்தான்குளம். எத்தனை வருஷமா நான் வந்துட்டு சமையல் கலையில் இருக்கீங்க?
கம்மு அது ஆறு வருஷம் இருக்கேன்.
ஆறு வருஷமா அண்ணன் சமையல் பண்ணுறாப்புல. சமையல் வந்து சாத்தான்குளத்து மீன் குழம்பு. அண்ணன் வந்து ஆல்ரெடி வெங்காயம் எண்ணெயெல்லாம் போட்டாப்புல. வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு
எப்படி
போடணும். மஞ்சள் பொடி போட போறாப்புல. அடுத்ததா வந்து மிளகா பொடி போடுங்கண்ணா, மஞ்சள் பொடியை. ஓகே அண்ணன் மஞ்ச
இப்போ இது இதில் வந்து மீன் மசாலா, கொத்தம கொத்தமல்லி.
அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு சொல்லுவோம்.
ஓகே ஓகே மிளகாத்தூள் மிளகாத்தூள் தான்.
ஆ
அடுத்து மிளகாத்தூள் போடுறீங்களா?
ஆமாம், மசாலா வந்து மீன் மசாலா, புளி, கொத்தமல்லி பவுட்ரு.
ஆமாம், அடுத்ததாக வந்து கிரியா மீன் மசாலா, புளி, கொத்தமல்லி, அவ்வளோதான்.
ஆமாம், அவ்வளோதான்.
கொத்த அதாவது வந்து மல்லி தூள், மீன் மசாலா, புளி மூணையும் கரைச்சி ஊற்றிருக்கீங்க.
புளி. ஆமாம் ஆமாம்.
என்னென்ன காய்கறி உள்ள கிடக்கு?
காய்கறி கத்தரிக்காய் கிடக்கு.
கத்திரிக்காய், அது மட்டும்தான்.
ஆமாம்,
ஓகே,
ஊற்றிடுறேன்.
ஆ ஊற்றுங்க.
அவ்வளோதான், மீன்களை ரெடி.
அவ்வளோ.
நான் கழுவுன கூப்பிடவா?
எங்க இல்லை இல்லை எங்கே இருக்குங்க காட்டுங்க. ஒரு நம்மள்ட்ட ரெண்டு மீன் மண்டை, அதாவது ரெண்டு வகையான மீன் மண்டை. ஒன்று வஞ்சிர மீன் மண்டை, இன்னொன்று வந்து சிகப்பு மீன்.
ஒன்று இக்கான் மேலே இக்கான் மேலே
இங்கே வந்து திலகா அப்படின்னு சொல்லுவாங்க இந்த மீன், தெனகா. ஆமாம், இது வஞ்சிர மீன், இக்கன் திங்கிரி அப்படிம்பாங்க. ரெண்டு மீன் மண்டை வந்து நம்மள்ட்ட இருக்குது. இந்த மீன் மண்டையை வச்சு தான் நம்ம வந்து குழம்பே வந்து காய்ச்ச போகிறோம். மண்டை செம்ம பெருசு. மலேசியாவில் வந்து மீன் மண்டை அப்படின்றாலே வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு.
ஃபேமஸ்ஸு.
கறி கிப்பாலா இக்கான்னு சொல்லிட்டே வந்துட்டு நிறையா கடைகள்லாம் வந்து இங்கே இருக்குது மலேசியாவில். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு கெஸ்ட்டுக்காக வந்து இந்த சமையல் வந்து நம்ம பண்ணுறாங்க.
டத் டத்தோ கொஞ்சம் டத் டத்தோ டத்தோ
அண்ணனுடைய சமையல் தான். நம்ம நம்மளும் வந்து ஆ டத்தோக்கள் வர்றாங்களாம். அந்த டத்தோக்களுக்காக வந்து இது செய்கிறாங்க. நம்மளும் இன்னைக்கு அண்ணனுடைய சமையலை வந்து நம்மளும் பார்ப்போம் அப்படியே.
ஸ்லோவாக தான் வச்சுருக்கேன். இதுதானே வெண்டிக்காய் மட்டும் ஒரு பத்து வெண்டிக்காய் முழுசா
ம் ம் அடுப்பு ஏற்றவா?
போதும் போதும்.
ஆ,
சூப்பரான தலையாக இருக்கே.
ஒவ்வொரு மண்டையும் ஒவ்வொரு இது வெண்டிக்காயுமே உள்ளே வச்சு விட்ரு.
பண்ணு. ஆ ஆமாம், வச்சு சோறு வச்சுக்குவோம்.
இதை திங்கிறதுனால செத்து போகணும்.
தக்காளிலாம் வெட்டி தக்காளி தக்காளிலாம் இது பண்ணி
இந்த மீன் காரணம் இந்த வெண்டிக்காய் வேணும். ம்
இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கா? இனிமேல் இனிமேல் அனுப்புவீங்களா?
அதான் யூடியூப்ல போடுவேன், அனுப்பிட்டு நான் அக்கிமனுக்கு அனுப்புகிறேன்.
ஆ என் மச்சன்லாம் பார்ப்பானே.
ஆமாம், எல்லாரும் பார்க்கட்டேன்.
ஐயோ
அத்தா எந்த ஊர் தான் நீங்கள்?
தாத்தா வந்து
சாத்தான்குளம். அத்தாவும் சாத்தான்குளம் தானா?
ஆமாம்,
அத்தாவும் வந்து சாத்தான்குளம் தானா? ஆமாம். அத்தா எத்தனை வருஷமா அத்தா மலேசியாவில் இருக்கியா?
ஒரு நாற்பது வருஷம்.
நாற்பது வருஷமா இருக்கிறாப்புல. பாருங்க, இந்த வயசு என்ன வயசாகுது இப்போ உங்களுக்கு?
போயிடுச்சா?
எனக்கு ஐம்பத்தி எட்டு.
ஐம்பத்தி எட்டு வயசு ஆகுது.
அமீனா அமீன்.
பாருங்க, இன்னமும் வந்து தெம்பா நின்று வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாப்புல. ஓகே, இப்போ வந்து அண்ணன் என்ன பண்ண போறாப்புல அப்படின்னா வந்து மீன் தலையை வந்து கறியில் நம்ம போட போகிறோம். ஆனால் கறி வந்து கொதிச்சிருச்சு, அந்த மசாலா வாடையெல்லாம் வந்து நல்லா கொஞ்சம் வெளியாயிருச்சு.
ஆ
இப்போ மீன் தலையை போட்டுட்டு மூடி வச்சுட்டு ஒரு அங்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு இறக்கலாம். என்ன
ஆமாம் ஆமாம்.
போடுங்கண்ணே, ஒன்று ஒன்றா போடுவேண்ணே. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். ஆ, சிங்கிரி மீன் மண்டை மொத்தம் அஞ்சு மண்டை.
அஞ்சு மண்டை பெரிய டத்த வர வந்துடுங்க.
ஆமாம்,
ஓகே
டத்தோ இன்னைக்கு டத்தோ மலாயக்காரங்க டத்தோ வர்றாப்புல.
முடியவா? அப்புறம் வெண்டிக்காய் போட்டு வெண்டிக்காய் போட்டு அப்புறம் கீரை.
கடைசியாக வெண்டிக்காய் போட்டு இறக்கணுமா இல்லை இப்போயே போட்டு இறக்கிற மாதிரியா?
ஆ
மண்டை போட்டியாது.
நான் போட்டேனே.
கடைசியாக வந்து வெண்டிக்காய் போட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இறக்கிடுவாங்க. நம்ம அதை வந்து நம்ம என்ன பண்ணலாம் பார்ப்போம். வாய் ரொம்ப நம்ம நம்மன்னு கொடுத்துக்கிட்டு இருக்கு மண்டை சாப்பிட்றதுக்கு. பார்ப்போம் எப்படின்னு.
ஆச்சுண்ணே.
ஓகே, அதை அப்படியே லேசாக இது பண்ணுங்க. அப்படியே அதுலேயே ஒரு ஃபோட்டோ அப்படியே எடுத்துருங்க.
தூக்கி போட்ட மாதிரி
மீரா சர்ப்ரைஸ் பண்ண. மீரா சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்
கேமரா.
சர்ப்ரைஸ்.
தெரியுதா தெரியுதா? ஓகே, அப்படியே அண்ணன் அப்படியே மீனோட ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துருங்க.
ஓகேண்ணே. போட்டால் வெண்டிக்காய் போடவா? வெண்டிக்காய் போடணும்.
ஆ, அப்படியே ஒரு வெண்டிக்காய் போட்டு விடுங்க. ஆ, வெண்டிக்காய் போடுங்க.
வெண்டிக்காய் போடுறேன்.
ஆ,
இப்போ இறக்க போகிற ஸ்டேஜ்.
வெண்டிக்காய் போடுங்க. இது எப்போ நான் போடணேன்? இறக்கும் போதா?
ஆமாம், இறக்கும்போது போடணும். அப்போ தான் கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும்.
இறக்கும் போது போடணும். அந்த சூட்லேயே வெந்துறேன்.
ஆமாம், இங்கே உள்ளவங்க வெஞ்சி பச்சையாக இருந்தால் சாப்பிடுவாங்க.
ஆ
ஓகே, மூடிக்கிறலாம்.
ஓகே. ஆமாம், சொல்லுங்கள். மூடிடுவோம் சொல்லுங்கள், மூடிடுங்க சொல்லுங்கள்.
அவ்வளோதான், முடி மூடிக்கிறோம்மா. முடிஞ்சிச்சு.
முடிஞ்சு.
ஓகே, அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கிறேங்க.
மீன் ரெடியாகி மீன் தலையை போட்டாச்சு. கடைசியாக வெண்டைக்காய் போட்டால் தான் பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும். அந்த ஆவியிலே வந்து வெந்துடும். இப்போ எடுத்து சாப்பிட வேண்டியதுதான்.
ஓகேண்ணா, இன்னைக்கு ஸ்பெஷலு செம்மையா இருக்கு. வாங்க நீங்க சாப்பிடணும். நம்ம மீன் மண்டை, வெள்ளரிக்காய், சரி சரி வெண்டிக்காய், கத்திரிக்காய், அதோட சிக்கன் பிரியாணி செம்மையா இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா சாப்பிட்டு அசத்த போறோம். வாங்க. அதோட நம்ம பெருங்கொண்ட தலையெல்லாம் இங்க இருக்கிறாங்க. அதுல ஒரு தலை இந்த தலை, இன்னொரு தலை பக்கத்துல உட்காந்துருக்கிறாப்புல. மீன் மண்டை குழம்பு குடிக்கும் போது சும்மா அப்படி தாங்க இருக்குது. பாருங்க, ரெண்டு மங்கு இதுல குடிச்சிட்டேன். இப்ப கொஞ்சோண்டு இருக்கு, அதையும் விடல.